ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். யமுனா பாஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிடுறாங்க. காவேரிட்ட நின்று துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யமுனா நான் போய் அம்மாட்ட சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ காவேரி காவேரியோட பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா தூரத்தில் நின்று காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. காவேரியும் பாட்டி பக்கத்தில் போய் கட்டிலில் உட்காடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட பாட்டி சொல்கிறாங்க, இப்போ தாண்டி நிம்மதியாக இருக்குது, உங்கள் அப்பா இருக்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கணும், உங்கள் அப்பா இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஆரம்பிக்கிறாங்க. யமுனாவும் பாஸ் பண்ணிட்டா, உனக்கும் நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, நீ நல்லா இருக்கணும்டி, எங்களுக்கு எனக்கும் சாரதாக்கும் இவ்வளவு நாளாக ரொம்பவே பயமாக இருந்துச்சு. நாங்கள் வந்தப்போ வந்து விஜய் தம்பி பசுபதியோட நெஞ்சில் ஏறி அப்படி மிதிச்சார், அதை பார்த்துட்டு நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோம். இவரை போய் காவேரி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காளே, எப்படி வாழ போகிறா, இவளும் வந்து கோவக்கார டைப்பே அப்படின்னு நினச்சி ரொம்பவே பயந்துட்டோண்டி. ஆனால் இப்போ விஜய் தம்பி நடந்துக்கிறத பார்த்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடின்னு சொல்லும்போது, என்ன நடந்துக்கிட்டாரு பாட்டின்னு கேட்கும்போது, நேற்று பசுபதி என்னென்ன பண்ணான்னு தெரியுமா, உன்னோட நூல் பிரித்து போர்க்கிற ஃபங்க்ஷனில் எங்களை போட்டு பாடாப்படுத்திட்டான், உன்னையும் விஜயும் வந்து ஒழுங்காக வாழ விட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னான். காவேரி வந்து இந்த வீட்டில் சந்தோஷமாகவே இருக்க முடியாது, நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியோட நிலைமையை மட்டும் பாருங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப மிரட்டினாண்டி. என்ன பாட்டி சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு காவேரி சொல்லும்போது, ஆமாடி எங்களை போட்டு அப்படி மிரட்டிக்கிட்டு இருந்தான், நீங்கள் எதுவும் பேசாமையா இருந்தீங்க, என்னையாவது வந்து கூப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லும்போது, நான் அதை விடுடி, விஜய் தம்பி வந்து என்ன சொல்லுச்சு தெரியுமா, இங்கே பாரு, நீ வந்து உன்னோட பொண்ணை இந்த வீட்டுக்கு கட்டி கொடுக்க போகிறேன்னா அஜயோட நிறுத்திக்க, அஜயோடையும் எங்கள் சித்தப்பாவோடையும் உன்னோட பேச்சை நிறுத்திக்க, அதுக்கு மேலே என் குடும்பத்திட்டையோ இல்லை காவேரி குடும்பத்திட்டையோ தேவையில்லாமல் வந்து ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிரட்டி விட்டாருடி. இப்படிலாம் நீ வந்து வாலாட்டிக்கிட்டு இருந்தேன்னா உன் வாலை வந்து ஒட்ட நறுக்கிடுவேன் பார்த்துக்க அப்படின்னு நல்லா சொன்னாருடின்னு சொல்லிட்டு சொல்லவும், அப்படியா சொன்னார், அவர் குடும்பம்னா சொன்னார் உங்களை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாடி எங்களை சொன்னார், இங்கே என் குடும்பத்திட்ட வந்து நீ ஏதாவது சொல்லிகிட்டு இருந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருடி. எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி, உனக்கு உன்னைய பற்றி இனிமேல் நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைடி, உன்னைய வந்து விஜய் தம்பியே நல்லா பார்த்துக்குருவாரு, கூடிய சீக்கிரத்தில் நீ ஒரு குழந்தைய எங்களுக்கு பெற்று தந்துருடி, அது போதும்டி, உன் குழந்தையவும் கங்கா குழந்தையும் வள வளர்த்துக்கிட்டே நான் வந்து என்னோடய மிச்ச காலத்தை ஓட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி சொல்கிறாங்க. காவேரி ஆனால் முகத்தில் ஒரு சிரிப்பே இல்லை. காவேரி ரொம்பவே சேடாயிட்டாங்க. எதுக்குன்னு தெரியாமல் அவங்க வந்து சரி பாட்டி நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகவும், பாட்டி வந்து என்ன இவ நம்ம இவ்வளோ பேசுகிறோம் ஒன்றுமே சொல்லாமல் போகிறா, குழந்த சீக்கிரம் பெற்றுக்கடின்னு சொல்கிறோம் அதுக்கும் எதுவுமே சொல்லாமல் போகிறா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சரிடி போன்னு சொன்னதுக்கப்புறம் காவேரி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜய் வந்து கண்ணாடியில் நின்று அவர் கிளம்பிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட போய், ஆமாம் எதுக்கு இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாம் உங்கள் வீட்டில் மட்டும் நடித்தா போதாதா, எங்கள் வீட்லையும் எதுக்கு நீங்கள் நடித்து குமிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன நடித்தேன் அப்படின்னு கேட்குறாங்க.
விஜய். அதுக்கு இந்த காவேரி சொல்கிறாங்க, நேற்று இப்படி பசுபதிட்ட இப்படி மிரட்டி விட்டீங்களாம், என் குடும்பத்துக்கிட்ட எதுக்கு நீ பிரச்சனை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டுலாம் கே சொன்னீங்களாம். பாட்டி என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற போது, ஆமாம் அவன் வந்து உங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் மிரட்டிக்கிட்டு இருந்தான், அதனால தான் நான் போய் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் யார் எனக்காக இது பண்ணி பேசுகிறதுக்கு, உங்களுக்கு எனக்கு என்ன இது இருக்குது அப்படின்னு இந்த காவேரி கேட்குறாங்க. என்ன காவேரி இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு விஜய் கேட்கும்போது, நம்ம இந்த வீட்டில் நடிச்சிட்ருக்கோம் பரவாயில்ல, எங்கள் வீட்லேயும் நீங்கள் இப்படி சொல்கிறதுனால என் மேலே ரொம்ப கேர் பண்ணுறதுனால அவங்க என்ன நினப்பாங்க, அவங்க நினைக்கிறாங்க நீங்கள் வந்து என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் இல்லைன்னு தெரிஞ்சால் அவங்க துடிச்சு போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது விஜய் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, நான் உனக்கு புரியாது காவேரி, நான் உன் மேலே அவ்வளோ லவ் வச்சுருக்கேன், என்னையே அறியாமையே நான் உன்னைய வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசில் நினச்சிட்டு, இப்போ நான் அவர்கிட்ட பேசினா என்ன, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உங்களுக்கு புரியுதா இல்லையா, நம்ம பிரிஞ்சு போகும்போது எங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன கேட்பாங்க, அவ்வளோ நல்ல தம்பியாக தெரிஞ்சிச்சு, அவரோட எதுக்குடி பிரிஞ்சு வந்த அப்படின்னு தானே கேட்பாங்க. நீங்கள் வந்து நல்லவன் வேஷம் போடுறதுக்கு நானும் உங்களுக்கு கிடச்சேன், நடிக்கிறதுனா உங்கள் வீட்டோட வச்சுக்கோங்க, ஏன் எங்கள் வீட்டில் எதுவும் நீங்கள் இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் அதோட சொல்கிறாரு, சரி ஆமாம் ஆமாம் நான் மட்டும் தான் நடிச்சிட்ருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரியா நான் என்ன நடிச்சிட்ருக்கேன், நானாவது கொஞ்சம் பரவாயில்ல, நீங்கள் தான் ரொம்ப பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும், எங்கள் அம்மா எல்லார்ட்டையும் வந்து ரொம்ப நீங்கள் இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னவோ ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே ஹாப்பி, உங்களை நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறாங்க, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்துட்டாங்க. ஆரம்பத்தில் நீ எதுக்கு இவனை கல்யாணம் பண்ண அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து உங்களை ரொம்பவே பிடிச்சி போச்சு, உங்களை தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. நானே போய் இது ஒரு ஃபேக் மே மேரேஜுன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பரவாயில்ல விஜய், உங்களுக்கு வந்து இந்த வருஷம் விஜய் அவார்ட்ஸ் வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அந்தளவுக்கு நீங்கள் நடித்து குமிக்கிறீங்க. எங்கள் வீட்டில் உள்ளவங்கன்னா ஈஸியாக இப்படிலாம் நான் யாரையும் நம்ப மாட்டாங்க, அவங்களே இப்படி நம்ப வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் காவேரி இப்படிலாம் நீ என்னை கிண்டல் பண்ணாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி நான் கிளம்புறேன், நீ வாரியா அப்படிங்கிற போது, நீங்கள் முன்னாடி போங்க நான் கொஞ்சம் லேட்டாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ரெஸ்ட் ரூம் போயிடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரி வந்து விஜய் இப்படி திட்டினது யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.